உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி. உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
திருவதிகை வீரட்டானேஸ்வரர் திருக்கோவிலில் தை மாத பிரதோஷம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த திருவதிகையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் உடனுறை வீரட்டானேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் பிரதோஷத்தன்று சிறப்பு வழிபாடு வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி தை மாதம் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மூலவர் அம்பாள் மற்றும் நந்தி பகவானுக்கு பால், தயிர், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம், திருநீர் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பின்பு வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை ஆகிய மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளி கவசத்தில் நந்தி பகவான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. பிரதோஷநாதர் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து உள் பிரகாரத்தை வலம் வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைக்கான சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பெண்கள், சிவாச்சாரியார்கள், பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் அலுவலக கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் உயர்கல்வி இடஒதுக்கீடு மற்றும் கட்டணமில்லா ஆங்கில வழி கல்வி உட்பட அனைத்து நலத்திட்டங்களையும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கிட வேண்டும். அரசு அனுமதித்த காலி பணியிட நியமனங்களுக்கு உடனடியாக ஒப்புதல் வழங்கிட வேண்டும். தமிழ் வழி பள்ளிகளுக்கு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் 2011 பிறப்பித்த ஆணையினை நடைமுறைப்படுத்த வேண்டும். 2021 சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு வழங்கிய தீர்ப்பின் மீது உச்சநீதிமன்றத்தின் செய்துள்ள மேல்முறையீட்டினை திரும்பப் பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடலூர் பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே தமிழ்நாடு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி ஆசிரியர் அலுவலர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். கடலூரில் இரண்டாம் நிலை காவலர்களுக்கான இரண்டாம் கட்ட உடற்தகுதி தேர்வு நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூலம் இரண்டாம் நிலை காவலர்களுக்கான எழுத்துத் தேர்வு கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்றது. இதில் தேர்வான 926 பேருக்கு உடற்தகுதி தேர்வு கடலூர் அண்ணா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதற்காக 470 பேருக்கு அழைப்பு கடிதம் அனுப்பப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு, மார்பளவு, உயரம் சரிபார்த்தல், 1500 மீட்டர் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இதில் 293 பேர் இரண்டாம் கட்ட உடற்தகுதி தேர்வுக்கு தேர்வாகியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட உடற்தகுதி தேர்விற்கு தேர்வான அனைவருக்கும் நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், கயிறு ஏறுதல் போன்ற போட்டிகள் நடைபெற்றது. இதற்காக அண்ணா விளையாட்டு மைதானம் முழுவதும் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
கடலூரில் நடைபெற்ற மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கான வங்கிக் கடன் வழங்கும் நிகழ்ச்சியில் 1137 குழுவினருக்கு உழவர் நலத்துறை அமைச்சர் கடன் உதவிகளை வழங்கினார். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் சுய உதவிக் குழுவினருக்கான சிறப்பு வங்கிக் கடன் இணைப்பு வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமையில் கடலூர் தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக வேளாண் துறை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு 1137 சுய உதவிக் குழுக்களுக்கு 83 கோடியே 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் பெண் பயனாளிகளுக்கு சுய உதவிக்குழு பொருட்கள் விற்பனை செய்ய 3 சக்கர மின்சார வாகனம் வழங்கி வாகனத்தினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன், விருதாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், கடலூர் மாநகராட்சி மேயர் சுந்தரி மற்றும் அரசு துறை அதிகாரிகள், மகளிர் சுய உதவிக்குழுவினர் என பலரும் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் திருவதிகையில் அமைந்துள்ள அருள்மிகு வீர ஆஞ்சநேயர் சாமி கோவிலில் குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த திருவதிகையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு புனரமைப்பு பணி நடைபெற்று முடிந்தது. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவின் நிகழ்வாக கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை தொடங்கி மகா பூர்ணாகுதி பூஜையும் கடன் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சுவாமிக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கும்பாபிஷேகத்தை கண்டு களித்து சாமி தரிசனம் செய்தனர். மேலும் கூட்ட நெரிசல் மற்றும் அசம்பாவிதங்கள் ஏற்படாதவாறு பண்ருட்டி காவல் ஆய்வாளர் கண்ணன் தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.